kovai மாநகர பாஜக சார்பில் டவுன்ஹால் பகுதியில் உள்ள கோனியம்மன் கோவிலில் தூய்மை பணிகள் நடைபெற்றது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பாஜகவினர் பல்வேறு கோவில்களில் தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் kovai மாநகர பாஜக சார்பில் டவுன்ஹால் பகுதியில் உள்ள கோனியம்மன் கோவிலில் தூய்மை பணிகள் நடைபெற்றன. இதில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் kovai தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதற்கான அட்சதை அழைப்பிதழ்கள் கோடிக்கணக்கான வீடுகளுக்கு சென்றும் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அவற்றை ராமர் வந்ததைப் போல மக்கள் பக்தி பரவசத்துடன் பெற்றுக்கொண்டு ராமர் கோவிலுக்கு வர சங்கல்பம் எடுத்துள்ளனர். நாடு முழுவதும் கோவில்களை தூய்மைப்படுத்தும் பணிகளில் பாஜகவினர் ஈடுபடுத்திக் கொண்டுள்ளனர். பாகுபாடு இல்லாமல் அத்தனை ஆலயங்களிலும் தூய்மை பணி நடைபெறுகிறது. 22ஆம் தேதி மக்கள் திரளாக கூடி ராமர் கீர்த்தனைகளை பாடி கும்பாபிஷேகத்தை காணொலி வாயிலாக பார்க்க உள்ளனர் என்றார்.
நண்பர்களுக்கு வணக்கம். வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியிலே ஸ்ரீராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினையொட்டி நாடு முழுவதும் கோயிலில் பூஜிக்கப்பட்ட அக்ஷதை அழைப்புதல் வழங்கக்கூடிய அந்த பணி தொடர்ச்சியாக கோடிக்கணக்கான வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு இடங்களிலேயும் ராமருடைய அக்ஷதை கொடுக்கின்ற பொழுது ஸ்ரீராமரே நேரில் வந்ததைப் போல மக்கள் பக்தி பரவசத்தோடு அதை பெற்றுக்கொண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருவதற்காக சங்கல்பம் எடுத்திருக்கிறார்கள். 15ஆம் தேதிக்கு பின்பாக 21ஆம் தேதி வரை நாடு முழுவதும் இருக்கின்ற கோயில்களில் எல்லாம் தூய்மை பணியை செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவுறுத்தினார். அவரும் அந்த தூய்மை பணியை முன்னின்று செய்து காட்டினார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் திரு JP Nadda அவர்களும் மற்றும் பல்வேறு அமைச்சர்களும் கோயிலுடைய தூய்மை பணியிலே தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறார்கள். இந்த பணி என்பது ஒரு கோயிலோடு அல்ல, எங்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவரவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் அது சிறிய கோயில் பெரிய கோயில் என்ற எந்த வித்தியாசம் இல்லாமல் எந்தவித பாகுபாடு இல்லாமல் அத்தனை ஆலயங்களிலேயும் இந்த தூய்மை பணியை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கோவையினுடைய காவல் தெய்வம் அருள்மிகு கோணியம்மன் கோயிலிலே இன்று kovai மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிரணி சார்பாக மாவட்ட தலைவர் முன்னிலையிலே தூய்மை பணியை இன்று மேற்கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் ஏற்கனவே நல்ல முறையாக பராமரிக்கப்பட்டாலும் கூட பல்வேறு இடங்களில் கூரைகளிலெல்லாம் பல ஆண்டுகளாக தேங்கியிருந்த குப்பைகளை எல்லாம் இன்று அகற்றி இந்த கோயிலுடைய தூய்மை முழுவதுமாக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளால் மேற்கொள்ளப்பட்டு கோயில் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறது.
இதையொட்டி 22 கும்பாபிஷேகத்தன்று காலை எங்கெங்கெல்லாம் கோயில்களில் மக்கள் திரளாக கூடி நின்று அங்கு அமர்ந்து ராமருடைய கீர்த்தனைகளை பாடி, ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரை ராமர் பஜனை என்பது எல்லா கிராமங்களிலேயும் இருக்கிறது. இம்மாதிரியான சங்கீர்த்தனங்களை அங்கு முடித்துக்கொண்டு அன்று அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வை காணொளி வாயிலாக கோயில்களில் ஏற்பாடு செய்திருக்கின்ற திரைகளில் மக்கள் பார்க்கலாம். அன்று மாலை ஒவ்வொரு வீடுகளிலேயும் குறைந்தது 5 தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும் என பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். மகளிரணி சார்பாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே இந்த தீபங்களை ஏற்றுகின்ற நிகழ்வினை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலேயும் தங்களுடைய வீட்டிற்கு ஒரு மிகப்பெரிய விழா போல மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில இடங்களிலெல்லாம் முழுவதுமாக கொடி தோரணங்கள் கட்டி ஒரு மிகப்பெரிய விழாவை எதிர்பார்ப்பது போல நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பேரலை எழுந்து கொண்டிருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது. 500 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இந்த நாட்டினுடைய கலாச்சார சின்னத்தை அதே இடத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்டத்தின்படி நிறுவுகின்ற இந்த பொன்னாள் இந்த பாரத வரலாற்றிற்கு மிகப்பெரிய திருநாளாக அமையப் போகிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அந்த திருநாளை கொண்டாடுவதற்கு நாடே தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையும் சரி, ஒவ்வொரு நபர்களையும் பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் ஒவ்வொருத்தரிடமும் இந்த விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று. இது அடிமை சின்னத்தை மாற்றி இந்த நாட்டினுடைய உண்மையான கலாச்சார நாயகனுக்கு ஒரு கோயில் அதே இடத்தில் அமைகின்ற நாள் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய நாளாக நாங்கள் பார்க்கிறோம்.